வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி தினந்தோறும் நம்மளோட யூடியூப் சேனல்ல இப்போ நம்ம 25,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கோம். சப்ஸ்கிரைபரோட சேர்ந்து நம்ம பேசலாம். அவங்களோட வேலை வாய்ப்பு எல்லாமே நம்மளோட யூடியூப் சேனல்லையும் கேட்கட்டும். அவங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன அப்படிங்கிறதும் நம்ம லைவ்ல வரட்டும். அவங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம லைவ்லயே கொடுப்போம். நம்மளதுல எப்படி எல்லாரும் வேலை தேடுறாங்க, எப்படி எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குது அப்படிங்கிறத லைவ்லயே காட்டலாம் அப்படிங்கிற முயற்சி தான். இனி தினந்தோறும் எண்ணற்ற நேரலை நிகழ்ச்சிகள் மூலம் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இதுல நேயர்களான நீங்களும் சப்ஸ்கிரைபரான நீங்களும் கலந்துக்கலாம். கலந்துக்கிறதுக்கு லைவ் நம்பருக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9629529125. இதுல உங்களுக்கு எந்த மாதிரியான வேலை வாய்ப்பு வேணும், உங்களோட வேலை வாய்ப்பு GVSல இப்போ அவைலபிள் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் நேரலையிலேயே நீங்க பார்ப்பீங்க. நார்மலா வேலை வாய்ப்புல என்னென்ன கேட்டகரியில எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, என்னென்ன ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிற தகவலும் நம்ம இதுல சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஏரியா வைஸா, அதாவது திருப்பூர்னு எடுத்துட்டோம்னா திருப்பூர்ல இருக்கிற ஒவ்வொரு பகுதி வாரியா அவனாசி ரோட்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு, PN ரோட்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு, மங்கள ரோட்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு, காலேஜ் ரோட்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு, தாராபுரம் ரோட்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு, காங்கி ரோட்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு, பள்ளர் ரோட்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு, திருப்பூர் மெயின் ரோட்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலையும் நேரிலேயே நம்ம சொல்ல போறோம். என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, என்னென்ன கேட்டகரியில் இருக்குதுன்னு. அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, கோயம்புத்தூர்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு, சென்னையில் எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நேரலை மூலமே நம்ம சொல்ல போறோம். நீங்களும் நிகழ்ச்சியில கலந்துக்கலாம். வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கும் இந்த மாதிரி நான் அந்த நிறுவனத்தில் அட்டன் பண்ணுங்க, இந்த மாதிரி சொன்னாங்க, எங்களுக்கு இன்னும் கிடைக்கல, உங்களோட தகவல்கள் எல்லாத்தையுமே நீங்க நேரலையில எங்கிட்ட பகிர்ந்துக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லைவ் நம்பர் கால் பண்றோம், நேரலை நம்பர் கால் பண்றோம், எடுக்கல அப்படின்லாம் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அந்த மாதிரியான சந்தேகங்களையும் நேரலையில நான் உங்களுக்கு சொல்றேன். காலையில 10 மணில இருந்து 6 மணிக்குள்ள கூப்பிடுற அத்தனை பேர்த்து போனும் GVSல எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வர்ற காலும் மிஸ்டு கால் பார்த்துட்டு கூப்பிடுவாங்க. மேக்சிமம் அதுல நீங்க எடுக்காம விட்டா மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. GVSல இருக்கிற HR உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பை, அவைலபிள் இருக்கிற வேலை வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கறக்காக GVSல இருக்கிற HR இருக்காங்க. வாங்க, தினந்தோறும் இனி நேரலையில சந்திப்போம். நாளையிலேருந்து நேரலை தொடங்கும். வேலை வாய்ப்புகள் இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி நேரலையிலையும் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களோட சந்தேகங்களை லைவ் நம்பர் 9629529125 கேட்கலாம். நீங்களும் நம்ம கலந்துரையாடுவோம். உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் நீங்க ஜாயின் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.